இதே நம்ம போய் ஒரு பிள்ளையார் வைக்கிறோம்னு கேட்டா தரமாட்டான். அதெல்லாம் நம்ம மத பிரச்சனை வருமானுவேன். இதுதான் இங்க உள்ள ஒரு அவல நிலை. ஒரு ஒரு பொய்யான ஒரு பின்பம், பொய்யான கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. திருப்பரங்குன்றத்தை பொறுத்த அளவுக்கு இவங்க என்ன செய்யறாங்கன்னா, மலையில போய் ஆடு வெட்டுறோம் மாடு வெட்டுறோம்னு சொல்றாங்க. இது வந்து இந்த கோயில் எப்படின்னா ஒரு குடவரை கோயில். இந்த குடவரை கோயில்ல வந்து தனியா விக்கிரகங்கள்லாம் கிடையாது. உள்ள போனவங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். அந்த மலை இருக்கு பாத்தீங்களா, அதுல இஸ்லாமியர்களும் பாமர இஸ்லாமியர்கள், அடிப்படைவாதிகள் இல்லை. அடிப்படைவாதிகளுக்கு எவனாவது ஓட்ட எடுத்து போய் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆளுங்க தான், வெளியாள்லாம் கிடையாது. இந்த பாமர இஸ்லாமியர்கள் இருக்கான் பாருங்க, உண்மைக்கான அப்பாவி இஸ்லாமியர்கள், திசை திருப்பப்படக்கூடிய இஸ்லாமியர்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அந்த கோயில் என்பது இப்படி இந்த கை இருக்குன்னா இந்த கையை குடைஞ்சு இதுல சிலைகள் செய்யப்பட்டிருக்கு, இதுல சிலைகள் செய்யப்பட்டிருக்கு. தனியா அப்படி வச்சு வெளியே இருந்து செஞ்சு கொண்டு வந்து வைக்கல. அப்ப இது பூரா சாமி தானே. அப்ப இதுல சிவலிங்கம் இருக்கு, இதுல வந்து விநாயகர் இருக்கு, இதுல துர்க்கை இருக்கு, இதுல பெருமாள் இருக்கு, இதுல முருகன் இருக்காரு, வள்ளி தெய்வானை இருக்கு, ஆஞ்சநேயர் இருக்காரு, அகத்தியர் இருக்காரு, நாரதர் இருக்காரு, இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இது வந்து இந்த கல்லுல உள்ளே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த மாமல்லபுரம் போனீங்கன்னா தெரியும். அப்படி இருக்க கோயில் நாங்க செருப்பை கூட கூட அந்த மலையை தொட மாட்டோம். ஏன்னா மொத்த உருவமும் நாங்க முருகனாகவும் சிவனாகவும் விஷ்ணுவாகவும் பாக்குறோம். இவன் அதுல வந்து மேலே ஏறி என்னென்ன செய்யறாங்கன்னா, அவங்க கெடா வெட்டுறதோ கெடா வெட்ட போறேன்னு போறது, அங்க போய் புணம் புதைக்கிறது. அங்க காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கு. இங்க வேலெடுப்பு திருவிழான்னு ஒரு நடக்கும். இந்த வேலை கொண்டு போய் காசி விஸ்வநாதர் ஆலயத்துல போய் அபிஷேகம் பண்ணி அந்த வேலை கொண்டு வந்து உருவேற்றி கொண்டு வந்து முருகன் கையில கொடுக்குறது. தங்க வேல் அங்க மேல போகும். அன்னைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆளை விட்டு ஹெச்ஆர்என்சி இருக்கான் பாருங்க, உலகத்திலே ஆகாத போய் ஹெச்ஆர்என்சி, அவங்களை அடிச்சு என்னைக்கு கோயிலை விட்டு வெளியேற்றுறோமோ அன்னைக்கு தான் நல்லா இருக்கும்.
சிறப்பா செயல்படுறேன்னு சொல்றாங்கல்ல சார். ம்.
அவங்க நல்லா செயல்படுறாங்க, தெரியும் அவங்க செயல்பாடெல்லாம் எனக்கு. அங்க போய் என்ன செய்யறதுன்னா, மேல போனீங்கன்னா அந்த அந்த தெப்பம் இருக்கு பார்த்தீங்களா, தெப்பத்தை சுத்தி பிரியாணிகளை சாப்பிட்டுட்டு எலும்பு எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. இந்த வேலு போறதுக்கு முதல் நாள் அதை பூரா கிளீன் பண்ணி அள்ளி போட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை கொண்டு போவாங்க. அந்த வேலு இவங்க அங்க வழிபாட்டுக்கு ஒரு காலத்துலயும் தடை கிடையாது. எல்லா இஸ்லாமியர் பெண்களும் போவாங்க, இஸ்லாமிய ஆண்களும் போவாங்க, வெளி மாநிலத்தில இருந்து ஆளெல்லாம் வரும். இப்ப நான் போய் ஆடு வெட்ட போறேன்னா அது என்ன சாத்தியம்? இது வழிபாட்டு முறை. அப்ப நான் என்ன சொல்றேன், நீ ஆடை வெட்டு கோழி வெட்டு அந்த பாவத்தை நீ அள்ளி கட்டிட்டு போ. நான் 25 வருஷமா போராடுறேன்ல, மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல கார்த்திகை தீபம் ஏத்திக்கிட்டு இருக்கோம். நீதிமன்ற உத்தரவு இருக்கு. அந்த கார்த்திகை தீபம் அந்த தீபம் பள்ளிவாசல இருந்து 100 மீட்டர் தாண்டி நீங்க ஏத்திக்கலாம்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு இருக்கு. ஏன் நீ ஏத்த விட மாட்டற? அது ஏன் வழிபாட்டு சுதந்திரம் இல்லையா? அது ஏன் வழிபாட்டு உரிமை இல்லையா? இது வரைக்கும் ஏன் எந்த விடுதலை சிறுத்தை கட்சி வாயை திறக்கல? ஏன் தவெக வாயை திறக்கல? ஏன் நாம் தமிழர் வாயை திறக்கல? நான் இது வரைக்கும் நாம் தமிழரை பேசினதே இல்லை. இந்த விஷயத்துல நான் ரொம்ப காயப்பட்டிருக்கேன். முருகனை முப்பாட்டன்னு அன்னை seeman சொல்லிட்டு இதுக்கு அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு இது. நீ தமிழ் தமிழ் பேசிட்டு அவர் வந்து அரபி நாட்டில இருந்து வந்த ஒரு கடவுளுக்கு நீ ஆதரவா நிக்கிறேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய தப்பு இது. இந்து மதம் தோண்டி எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆச்சு? இந்த மதங்கள்லாம் தோண்டி எத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? 2000 வருஷம் கூட ஆகி, 2000 வருஷம் ஆகி 24 வருஷம் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு, இவ்வளவுதானே. ஆனா இந்த மதங்கள்லாம் தோண்டி எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆச்சு? இது ஒரு கூட ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் கையில இருக்கக்கூடிய சமணர் படுக்கைகள் இருக்கு. இது வந்து பல்வேறு இது, அது வந்து கிரீன் விட்டு எல்லோ விட்டு ரெட்வுட் இருக்கக்கூடிய மலைன்னு சொல்லி இந்த தொல்லியல் துறை புத்தகத்துல இருக்கு. இவ்வளவு விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கக்கூடிய மலையை சிக்கந்தர் மலைன்னு எழுதி போடுறது, சிக்கந்தர் தர்பார்னு எழுதி போடுறது. திருப்பரங்குன்றம் முருகன் கிடையாது, சிக்கந்தர் மலை. பஸ்ல ஏறிக்கிட்டு சிக்கந்தர் மலைக்கு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்கறது வீம்புக்குன்னே வெள்ளிக்கிழமை. ஆனா ஒரு அந்த அடிப்படைவாதி எல்லா இஸ்லாமியரும் கிடையாது. இந்த அடிப்படைவாதிகளுக்கு இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவனும் கிடையாது. எல்லாம் நாசமா போகணும், நம்ம நல்லா இருக்கணும், இதுதான் இவங்க. இதுல எஸ்டிபிக்கும் மனிதநேய கட்சிக்கும் போட்டி. நான் மக்களை கொள்வேனா, நீ மக்களை கொள்வியா, நீ அதிகமா கொள்றியா, நான் குழப்பத்தை நான் அதிகமா, இதுதான் இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. இவங்க தான் இந்த பிரச்சனை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள்கிட்ட எப்படி பரப்பப்படுது? இவங்க வந்து வழிபாட்டுக்கு எங்களை தடை பண்றாங்க, HRNC தடைப்படுது. HRNC வருவாய்த்துறை கோட்டாட்சியர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நீதிமன்றம் போயிருச்சுன்னு இவங்க அப்படியே நைட்டு கழட்டி விட்டாங்க. நீதிமன்றத்தில் சொல்லி அனுமதி கொடுப்பான்னு சொல்லிடுவாங்க. அப்ப கலவரம் வருமா வராதா? கலவரம் வரும் என்று திமுக எதிர்பார்க்குது. கலவரம் பண்ணி இவங்க அடிச்சு குத்திட்டு சாயங்கன்னா அயோத்தி மாதிரி இவங்க செத்தாதான் நம்ம அரசு ஆள முடியுன்றதுல தெளிவா இருக்கு. அப்ப போய் நான் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பா நிக்கிறேன். ஏன்னா இவங்க இந்த 26ஓட காணா போயிடுவாங்க திமுக. இவங்க பெட்ரோல் விலை, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு எல்லாம் ஏறி நாசமா போய் நிக்குது. நாட்டுல என்ன நடக்குன்னு தெரியாத முதல்வர், எப்ப பார்த்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு கரண்ட் கட்டு, இப்படி எல்லாம் இருக்கிற நேரத்துல என்ன ஆகும்? இந்த ஆட்சி வராது. அப்ப ஆட்சி வராத நேரத்துல என்ன சாதி கலவரம், மத கலவரம் வந்துச்சுன்னா அந்த சாதிக்கு நான் ஆதரவா இருக்கேன், இந்த மதத்துக்கு நான் ஆதரவா இருக்கேன், நான் தான் உங்களுக்கு பாதுகாவலர்னு சொல்லி நின்றுக்கிறதுக்கான இந்த கலவரங்களை தூண்டுது அடிப்படைவாதிகளை கையில வச்சுக்கிட்டு. அதனால திருப்பரங்குன்றம் மலை என்பது மேல போய் நெல்லித்தோப்புன்னு ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து சிவனாலயத்திற்கு போற வழி, அங்க போய் இந்த HRNCல எந்த போர்டு வச்சாலும் அடிச்சு நொறுக்கிடுவாங்க இந்த அடிப்படைவாதிகள். மேல பேர பெண்களை கேலி கிண்டல் பண்றது, மேல வந்து மாற்று எலும்பு அந்த எலும்பு சாப்பிட்டுட்டு அங்க போடுறது, அந்த கோயிலுக்குள்ளேயே அள்ளி எரியிறது. நாங்க எதெல்லாம் புனிதம்னு நினைக்கிறதோ அந்த இடத்த பூரா அசுத்தம் பண்றது. கேமரா வச்சோம்னா கேமரா உடைக்கிறது. நான் என்ன சொல்றேன், நீ ஆடு வெட்டுனா கீழே இருக்கிற தர்கா இருக்குல்ல போய் வெட்டு, உன்னை வேணாம்னு சொல்றோமா, நானும் வந்து சாப்பிட்டு வரேன். ஏன்னா நாங்க எதெல்லாம் புனிதம், உனக்கு எது புனிதமோ அந்த புனிதத்துல நாங்க தலையிடல. ஆனா எங்க புனிதமா நினைக்கக்கூடிய அது சைவம்னா, சைவத்துல வந்து நீ மேல போய் நான் சைவ சித்தாந்த மொழியே முருகப்பெருமான் தமிழ் கடவுள் இருக்கக்கூடிய முதுகுல போய் நான் ஆடு வெட்டுவேன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய அக்கிரமம். இதை எந்த இஸ்லாமியரும் கேட்க மாட்டாங்களா? எந்த உலமாக்களும் கேட்க மாட்டாங்களா? இந்த அடிப்படைவாதிகளுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த அடிப்படைவாதிகளுடைய பிடியில இருக்கிறாங்க. தடை செய்யப்பட்ட அமைப்புகள் பூரா பேரை மாத்தி வச்சுட்டு ஜமாத்துகளையும் பள்ளிவாசலையும் கைப்பற்றி உட்கார்ந்துருக்காங்க. அவங்களால தனிச்சு முயற்சி, அங்க இருக்க உலமாக்களோ அங்க இருக்கக்கூடிய சந்தா கட்டுறவங்களோ தனிச்சு முடிவு எடுக்க முடியல. ஏதோ நம்ம இஸ்லாம் மதத்துக்கு தானே செய்யறான் சார். இப்பயும் நான் சொல்றேன், இஸ்லாமிய அடிப்படைவாதிகளை சொல்றேன், மதம்னு வந்துட்டா நேத்து வரைக்கும் நீங்க நானும் உறவு, மதம்னு வந்துட்டா இந்த நிமிஷம் இருந்து நீங்க நானும் எதிரி. அல்லாஹ்க்கு ஒரு பிரச்சனை, அல்லாவை எவனாக இழிவாக பேசினால் அவனை நேத்து வரைக்கும் பெத்த பிள்ளையாக இருந்தாலும் அவன் ஏத்துக்கிற மாட்டான், பொண்டாட்டியா இருந்தாலும் ஏத்துக்கிற மாட்டான்.
மனித நேயம், மனித நேற்று வரைக்கும் நல்லா தான்டா இருந்தோம். கண்ணுக்கே தெரியாத ஒரு கடவுளுக்கு வேண்டி ஏன்டா அப்படி நம்ம சண்டை போறோம்? அது ஈசனாக இருக்கட்டும், ஈசாத்தாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், யாருக்கோ தெரியாத கடவுளுக்கு ஏன்னா நம்ம அடிச்சுக்கிறோம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வராது. ஆனா எனக்கு வரும், எனக்கு வரும். நான் அல்லாவையும் ஏத்துக்கிருவேன், இயேசுவையும் ஏத்துக்கிருவேன், எல்லா ஏக இறைவனும் எனக்கு ஒண்ணுதான். ஆனா நான் பாசிசவாதி. இப்படி ஒரு கட்டமைப்பு இந்த நாட்டுல உருவாக்கப்பட்டிருக்கு. திருமாறன் பாசிசவாதி, அது பாரு எல்லா மத சமத்துவம். ஏடா நீங்க மதசார்பற்ற கூட்டணின்னு வச்சுக்கிட்டு எல்லா மதத்துக்காரனையும் மேல வச்சுட்டு இந்து மதத்தை வைவீங்க. இது மதசார்பற்ற கூட்டணி. நான் எல்லா மதமும் நல்லா இருக்குடான்னு சொல்றவன் நான் மதவாதி. எப்படி கட்டமைக்கப்படுது பாருங்க இந்த நாட்டுல. சமூக நீதினா இவங்க என்ன சமூக நீதினா, இந்து மதங்களை இழிவா பேசுறது சமூக நீதி. இது ஒரு ஃபேஷனா வச்சிருக்கான். இப்ப தவெக ஆரம்பிச்சிருக்கான். தாவேக்கெல்லாம் அங்க போய் ஒரு அம்மா நங்கு தங்குன்னு குதிக்குது. இதுல என்ன கொடுமைன்னு பாருங்க. அந்த திருப்பரங்குன்ற கடையை சுத்தி கடை வச்சிருக்காங்க, அந்த ஆர்ப்பாட்டத்துல போய் கலந்துக்கிறான். அந்த முருகப்பெருமான் ஆதரவுல தானே அந்த HRNCயோட பில்டிங்ல தான் இவன் கடையை வச்சிருக்கான். இவன் போய் அந்த ஆர்ப்பாட்டத்துல உட்காரான். அப்ப எவ்வளவு வலியா இருக்கும். அப்ப மதம்னு வரையில இவன் மனித நேயம் இருக்கா அவன்கிட்ட? வாங்க, பங்களாதேஷ்ல என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கத்து வீட்டுக்கார பெண்ணு, ஒரு 4 மாத கர்ப்பிணி, அந்த பெண்ணை அந்த பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ரேப் பண்ணி மர்டர் பண்றான். அவன் மட்டும் இல்லை, அவனை சேர்ந்த 5-6 பேருக்கு பாருங்க, அது ஊடகத்திலே வந்துச்சு. அந்த பாட்டை உள்ள வச்சு உடைச்சு மர்டர் பண்றான். சன்னியாசிகளை அடிச்சு கொடுமை பண்றான், கொலை பண்றான். இஸ்லாத்திய அடிப்படைவாதிகள் எவ்வளவு ஆபத்தானவர்கள்ன்றது பங்களாதேஷை பார்த்தா தெரியும். இவன் இன்ன வரைக்குமே இவர்கள் அதிகமாக இருக்க பகுதியில் யாரும் சாமானியன் உள்ள நுழைய முடியாது. இந்த காஜியார் தெருவுன்னு இருக்கு. என்னுடைய நண்பரை போய் பார்க்க போறேன். நான் உள்ள வர சங்கடப்படுத்தி ஒருத்தரை என் டிரைவர் அனுப்பிச்சு விடுறேன். நீ யார்? என் டிரைவர்கிட்ட விசார், நீ யாரு, எங்க இருந்து வந்திருக்க, எப்போ வந்த, உனக்கு யாரு வேணும்? சையதை பார்க்க எத்தனையோ சையது இருக்கான், எந்த சையது வேணும், யார் வந்திருக்காங்க வான்னு கூட்டிட்டு போய் என் கார் வரைக்கும் வந்து அவனை விட்டுட்டு போறாங்க. நான் சொல்றது பெரியார் பஸ் ஸ்டாண்ட் என்ற மைய சிட்டியில. இந்த கூட்டம் என்பது ரொம்ப ஆபத்தான கூட்டம். இவர்கள் வளர்ச்சி அடைஞ்சார்கள் என்று சொன்னால் சாமானியன் யாரும் வாழவே முடியாது. இப்ப என் வீட்டுல 10 இஸ்லாமியர்கள் வாழ்ந்தாங்கன்னா நிம்மதியா வாழலாம். ஆனா 10-100 இஸ்லாமியர்கள் இருக்க பகுதியில் நான் போய் வாழ முடியாது, விரட்டி விட்டுருவாங்க. சமூக நீதி பேசுற புடுங்கியல் இருக்காங்க பாருங்க. இந்த புடுங்கியலுக்குலாம் நல்லா தெரியும். இதெல்லாம் வந்து என்கிட்ட எத்தனையோ புடுங்கியலே நேரா பேசியிருக்கு. வேற என்னப்பா செய்யறது, நாய் வேஷம் போட்டோம் குலைக்கிறோம்லாம் எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. எத்தனையோ அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. அவங்கள பத்தி நிறைய குறையெல்லாம் சொல்லுவான். இஸ்லாமியர்கள்னா எல்லா இஸ்லாமியர்கள் இல்லை சார். இப்போ இதில் ஒன்று சொல்லுவாங்க, ISIS எங்களுக்கு தொடர்பு இல்லை, அதெல்லாம் யூதர்கள் பண்றாங்க. ISIS என்ன சிரியா ஸ்டேட் தானே, இஸ்லாமிய சிரியா ஸ்டேட் தானே வச்சிருக்க. அல்லுமா யாரு, அல்கைதா யாரு, அதெல்லாம் இஸ்லாமிய ஃபண்டமெண்டல் தானே. அப்போ வந்து உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இல்லை? அப்போ சரி, கோவை பாட்சா எங்க இருந்து வந்தாரு? அவர் தமிழர் தானே. அவர் அவர் சாகையில் அந்த இஸ்லாமியர்களும் செத்துருக்காங்கல்ல, இஸ்லாமியர்கள் ஊனம் அடைஞ்சிருக்காங்கல்ல, அவருக்கே இஸ்லாமியர் என்ற போர்வையை புகத்துற ஒரு இஸ்லாமிய அமைப்பு தவிர எல்லாமே இதுக்கு ஆதரவாக இருந்தான். ஒரே ஒரு இஸ்லாமியர் அமைப்பு தான் இதை கண்டிச்சிச்சு. இந்திய ஜவுத் ஜமாத், இந்திய சுன்னத் வலி ஜமாத். மற்ற எல்லாருமே ஆதரவாக தான் இருந்தாங்க. அப்ப ஒரு ஒரு சாமானிய இஸ்லாமியர் பொதுமக்கள் எப்படி பார்ப்பான் யோசிச்சு பாருங்க. நம்ம பொது ஜனங்கள் மத்தியில இஸ்லாமியரை தனிமைப்படுத்துறான். ஒரு பொதுவான இடத்துல இப்ப நின்று ஏதாவது இஸ்லாமியர் நின்று பேச பழகிருக்கீங்க, பாத்திருக்கீங்களா? நான் சின்ன வயசுல பாத்துருக்கேன், எங்க அப்பா எங்க சியான்னு சொல்லுவான், சியா மாமா மச்சினா இப்படிலாம் நின்று ஒரு கடையில பொதுவான இடங்கள்லாம் நின்று பேசியிருக்கோம். இப்பெல்லாம் அவங்க எங்க போனாங்க சொல்லுங்க? ஒரு பொது இடங்கள்ல இஸ்லாமியர்களை பார்க்க முடியுதா? ஒரு இந்துக்கள் இருக்க இடத்துல, ஒரு கிறிஸ்தவர்கள் இருக்க இடத்துல இஸ்லாமியர்களை பார்க்க முடியுதா? முடியாது. அவங்களா சேர்ந்து நின்றுக்குருவாங்க ஏதாவது ஒரு இடத்துல. நம்ம போனாலும் ஏற இறங்க பாக்குறது.
அவர்களை தீவிரவாதின்னு நாம சொல்லி கட்டமைச்சதுனால தானே சார் அவங்க அந்த மாதிரியான பாகுபாடு பாக்குறாங்களே சார்.
நான் கொண்டு வச்சேனா?
ம்.
நான் கொலை பண்ணனா? நான் கோவையில வந்து ஆஸ்பத்திரியில இருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து எல்லா இடத்துலயும் நான் கொண்டு வச்சேனா? அப்புறம் எப்படி பார்ப்பாங்க அவங்கள? அவங்கள பார்க்கறது எல்லா இஸ்லாமியர்களும் அப்படி பார்க்காதீங்க, இந்த அடிப்படைவாதிகளை ஒதுக்குங்கன்னு சொல்றோம். இதுல கோவையில குண்டு வெடிச்சிச்சு, கார் குண்டு வெடிக்குன்னு சைலேந்திர பாபு வாய் கிளிய சொன்னாரு. அவங்க அப்பாலாம் வந்து இராணுவத்துல இருந்தவர். இந்த திமுக இந்த கொடுங்கோல் ஆட்சி வந்து என்ன செஞ்சு அவரை சொல்ல வச்சுச்சு. அவர் வந்து சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஆனா என்ஐஏ வந்து இது ஏடா இது பாம்புடா, 5 இடத்துல வச்சாங்க தீபாவளி டயத்துல. 5 இடத்துல இதே கோவையில 98ல வச்சது மாதிரி 5 இடத்துல வச்சாங்க. ஒரு இடத்துல அந்த அந்த கைலாய ஈஸ்வரன் கோயில் வாசலே வெடிச்சு அந்த நாய் செதறி செத்து போயிட்டான். மற்ற இடங்கள்லாம் செயலிழந்து போச்சு. அதுக்குள்ளேயும் போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. மார்க்கெட் கூட்டம், மார்க்கெட்டு தீபாவளி பஜார்ல எல்லாம் போய் வச்சிருக்காங்க. அந்த காரெல்லாம் கைப்பற்றினாங்க 5 இடத்த. அந்த 5 இடத்த கைப்பற்றின உடனே தான் தோழர் thirumavalavan தென்காசியில பேசுறாரு. ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் தன்னை மறந்து பேசுறார். அவர் எப்படி பேசக்கூடியவர் இல்லை, அவர் தன்னை மறந்து பேசுறாரு. ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் 10 வழக்கு வேணும், ஒவ்வொருக்கும் 10 வழக்கு இருக்கணும், அது கொலை வழக்கும் இருக்கணும். பஸ்ஸை மரசா பஸ்ஸை வர பஸ்ஸை ஓட ரோட்டை மறி எதுக்கு பேசினாருன்னு அவருக்கே எனக்கு தெரியும் அவர் எதுக்கு பேசினாரு. ஏன்னா இந்த குண்டுகள்லாம் பிடிக்கப்பட்ட பொழுது என்ஐஏ உள்ள வந்துருச்சு. அன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவனுக்கு இதெல்லாம் இங்க எல்லாம் கொண்டு வைக்க போறாங்கன்ற விஷயம் தெரியும். ஒருவேளை இவனை வந்து கைது பண்ணிட்டால் நீங்க இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லாம சொன்ன விஷயம் அது. தமிழ்நாட்டை அச்சுறுத்துறதுக்காண்டி அவர் சொன்ன விஷயம். இவர் இப்படி பேசுறாரு, தமிழ்நாடு போலீஸோ என்ஐஏ போய் கைது கட்டினா நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், அவரை தொற்றுறாதீங்கன்னு சொல்லும்ல அரசாங்கம். அதுக்காண்டி தான் அந்த வார்த்தையை அவர் தென்காசியில சொன்னார். இஸ்லாமிய ஜனநாயக பேரவைன்னு ஒண்ணு வச்சிருக்காரு. அதுக்கு மாநில தலைவர் யாருன்னா தொல் thirumavalavan. எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அதுல இருக்க இந்துக்கள் தெரிஞ்சுக்கணும், விசிகால இருக்க இந்துக்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரிஜினல் இந்துக்கள் யாரு தெரியுமா சார்? பறையர் தான் சார். பறையர் தான் சார் ஒரிஜினல் இந்துக்கள். வகுத்துக்கு சோறு இல்லைனாலும் கோயில் கட்டுறதுக்கு மறக்க மாட்டாங்க சார். எல்லா கோயில்லையும் போய் நின்று, இப்போ எங்கள் ஏரியாலாம் பந்தல்குடின்னு ஒரு ஏரியா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொடிமரம் பெரிய கோயிலே இருக்காது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த கொடிமரம் இருக்கும் அந்த கோயிலில். திடீர் நகர்னு பகுதின்னு பார்த்தீங்கன்னா 3 இடத்துல இந்து கோயில்கள், அங்கே பெரிய விசேஷமாக நடக்கும் இந்து கோயில்கள். அப்படி சாமி கும்பிட்றவனை பூரா இவர் என்ன சொல்றாரு? இந்துனா திருடன், திந்துனா வேசிமையன், விபச்சாரியின் மகன்கள். யாரு இவர் கூட்டணி கட்சியெல்லாம் பேசுறாங்க. யாரை பேசுற? ஓ மக்களை பேசுற. எப்படி பற்றாளர்கள் தெரியுமா சார்? பறையர் சமூக சேர்ந்த அந்தநாளார் வம்சம் சார் அவங்க. இவருங்க இந்த வம்சத்தை சேர்ந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த பூரா பூரா இந்து மதத்தின் இது துவரிமான் பக்கத்துல ஒரு முகாம் இருக்கு.
ம்.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்து கோயில் 5 நாள் திருவிழா நடக்கும். அப்படி மக்களை நீங்க எப்படி திசை திருப்புறீங்க வன்முறை பாதைக்கு? ஒரு தலைவன் சொல்லாமா சார் ஒரு ஆளுக்கு 10 வழக்கு இருக்குன்னு சொல்லி?
ம்.
அப்ப என்ன பதட்டம் உங்களுக்கு? கோவைக்குள்ள குண்டு வெடிச்ச உடனே ஏன் உங்களுக்கு இந்த பதட்டம் வருது? ஒரு வேளை என்ஐஏ வந்து கிட்டாவது மிஸ் ஆகி நம்மளை பிடிச்சிட்டா தமிழ்நாட்டை நாசம் பண்ணுங்க, அழிச்சிருங்கன்னு சொல்லாம சொன்னார் அன்னைக்கு அவர் தோழர் சொன்னார் thirumavalavan.
ம்.
அப்ப இந்த மாதிரி நிலைகள்லாம் வந்து வர்றப்ப என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க.
ம்.
தமிழ்நாடு வந்து அபாயகரத்தில் இருக்கு. மதுரையும் அதே நிலையில் தான் இருக்கு. கிரிவலம் சுத்த முடியல சார்.
ம்.
கிரிவல பாதையில போறவங்க அச்சுறுத்தப்படுறாங்க, மலைக்கு போறவங்க அச்சுறுத்தப்படுறாங்க. நாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் எந்த காலத்திலும் கிடையாது. அவர்களின் தாய்க்குடி மக்கள், மதத்தை தழுவி அவங்க போயிருக்காங்க. ஆனா அந்த மக்களை திசை திருக்கும் அடிப்படைவாதிகள் பேச்சை கேட்டாங்கன்னா அவங்களுடைய நிலைப்பாடு வந்து ரொம்ப கவலைக்கிடம் ஆயிரும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, சென்னி மலையை நாங்கள் கிறிஸ்தவ மலையாக இயேசு மலையாக மாற்றுவோம்னு சொன்ன ஒத்த வார்த்தைக்கு 1,00,000 பேர் கூட்டினா ஒரே நாள்.
ம்.
அந்த 1,00,000 பேரை ஒரு நாள் எங்களால் கூட்ட முடியும். என்ன ஆகும் யோசித்து பார்க்கணும்.
ம்.
திமுக அரசாங்கம் இருக்கையில தான் அதை நம்ம கூட்டணும், நாங்கள் தான் கூட்டணும். இதே கூட்டத்தை எங்களால் கூட்ட முடியும். 1,00,000 பேர் ஒரே நேரத்தில் கூட்ட முடியும். இதுக்கு தான் நம்ம பிறந்தோமா? ஓ மதம் பெருசா, ஏன் மதம் பெருசா? இல்லை, நீ உழைச்சாதான்டா சாப்பாடு, நான் உழைச்சாதான்டா சாப்பாடு.
ம்.
இஸ்லாத்துல புனிதமான ஒரு மதம் சார் அது. அதை நாசம் பண்ணி வச்சிருக்காங்க இந்த அடிப்படைவாதிகள். இஸ்லாத்தை உண்மையாக வாங்கின அந்த பெரியவர்கள்லாம் இருக்காங்க, இப்பெல்லாம் மறைஞ்சிட்டாங்க. அதுக்கு பெத்து போட்டுட்டு போனாங்க அதை பத்தி. அதுங்க தான் இந்த பிரச்சனையெல்லாம் பண்றது. இஸ்லாமியர்கள் வந்து அவ்வளோ முன்னோர்கள்லாம் அவ்வளோ புனிதமா இருந்தாங்க. அவங்க நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க, நம்ம அவங்க நிகழ்ச்சியில கலந்து. சந்தனக்கூடு திருவிழால மறவர்களுக்கான முதல் படியெல்லாம் இருக்கு சார். அங்கே மறவர்கள் தான் அந்த சந்தனம் பூசணும், அவங்க தான் தூக்கணும், கம்பு தூக்கணும்.
ம்.
இப்படிலாம் இருந்த தாயா மக்களை புரிஞ்சு என்னைக்கு தௌஹீத் ஜமாத்துன்னு ஒரு அமைப்பு வந்துச்சு, SDP மனிதநேய மக்கள் கட்சி, பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா வச்சிருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு மனிதநேயத்துக்கு சம்மந்தமே இருக்காது. இந்த மனிதர்களை துண்டாடக்கூடிய தீய சக்திகள் இஸ்லாமிய என்ற போர்வையில் இருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாமியர்களை அல்ல என்பதை இஸ்லாமியர்கள் உணர வேண்டும். அவங்கெல்லாம் நம்மளை திசை திருப்புறாங்க, நம்மெல்லாம் ஒத்துமையா இருக்கணும் அப்படின்றவங்கள திசை திருப்புற இஸ்லாமியர்களை, அடிப்படைவாதிகளை இவர்கள் ஒதுக்க வேண்டும் என்று இஸ்லாமியர்களுக்கு உங்கள் வாயிலாக நான் கோரிக்கையாக வைக்கிறேன். அங்கே நடப்பது வந்து வழிபாட்டு உரிமைக்கான தடை அல்ல. மேலே நாங்கள் புனிதமாக இருக்கக்கூடிய இடத்திலே ஆடு மாடு பலியிடுவதை தடை செய்ய வேண்டும் என்று அரசாங்கம் சொல்கிறது. அப்ப கூட ஒரு இந்து அமைப்போ இதில் போய் தடை செய்யல, அரசாங்கம் சொல்லி அதை தடை செய்யுது. அவர்களுக்கு தெரியக்கூடிய புனிதம் உங்களுக்கு புனிதம் என்று சொல்வது, அதை நீங்கள் கீழே அதே அடிவாரத்திலே தர்கா இருக்கு, நீங்க வெட்டி சாப்பிடுங்க, எங்களையும் கூப்பிடுங்க, நாங்க வர்றோம். அந்த கடவுள், அந்த நான் உங்களுக்கு சொன்ன எக்ஸாம்பிள் தான். இதுக்குள்ள எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. இது மேல நீங்க வெட்டணுன்றப்ப எங்களுக்கு என்ன நிலையில நாங்க இருப்போன்றதை இஸ்லாமிய பெருமக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அந்த அல்லோலியா பாபு சொல்றேன், இந்த ஆள் சொல்றாரு, என்ன சொல்றாரு? வாழ்க்கையிலே ஒரு அரசியல்வாதி மதிக்க கூடாதுன்னா அந்த அல்லோலியா பாபு தான்.
என்னன்னா இந்த இந்து அறநிலையத்துறை என்னென்ன அக்கிரமம் பண்ணலாமோ. ஏங்க, ஒரு அறநிலையத்துறையை திருப்பரங்குன்றம் இவ்வளோ தூரம் நடக்குதுற இந்த பாயை மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க வேணாமா? அறநிலையத்துறை எதை வச்சுடா உள்ளே உட்காந்துட்டு நான் விதவிதமாக தின்றீங்க அங்கே உள்ள. இந்த கோயில் காசை வச்சு தானே தின்றீங்க. இந்த கோயிலுக்கு ஆபத்து வரையில இந்த கோயில் இல்லைன்னா நக்கிட்டு போவியா எங்கேயாவது? இந்த கோயில் வரையில இப்போ இந்த இடத்துல நீங்கள் அறநிலையத்துறை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க வேணாமா? எத்தனையோ கடவுள்களை வந்து இழிவாக எடுத்து இப்போ படம் வருது, அறநிலையத்துறை என்ன பண்ணியிருக்க? நீ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க வேணாமா? ஏதாவது பண்ணியிருக்க அந்த அறநிலையத்துறை? ஏதோ ஒரு கோயில் கும்பாபிஷேகம் இப்போ வருதான், அதுக்கு 1500 6 இந்த அமைச்சர் ஒரு உடிப்பு ஹோட்டல் மாதிரி கோயில் நடத்துகிறாங்க. காப்பிக்கு ஒரு வேலை, வடைக்கு ஒரு வேலை, இட்லிக்கு ஒரு வேலைன்ற மாதிரி ஒரு கோயில் சாமி கூட போகிறது நிம்மதியாக போக முடியுதா? 2000 ரூபா இல்லாமல் ஒரு கோயிலுக்குள்ள நுழைய முடியலங்க. எப்படிங்க அந்த மதம் இதையும் தாக்கு பிடிச்ச ஒரு மதம் இருக்குன்னா அது உலகத்திலே இந்து மதம் தாங்க. இத்தனை கொடுமைகளையும் தாங்கிட்டு, பல்முக தாக்குதலையும் தாங்கிக்கிட்டு, பல்வேறு விமர்சனங்களையும் தாங்கிக்கிட்டு, இப்படி சுரண்டல்களையும் தாங்கிக்கிட்டு 400 கோயில் இடிச்சிருக்காங்க இவங்க வந்து. இதையும் தாங்கிட்டு ஒரு மதம் நிற்கிதுன்னா இந்து மதம் தான். வேற எந்த மதம் இருக்கு? அதான் சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மைனாலதான் இன்னைக்கு நாம அழியவும் போறோம், நம்மளை வாழ வைக்கிறது அதுதான், அழிக்கிறதும் அதுதான்.